Amsa TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள் 12 ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தனித்தனியாக போட்டுருவோம். இந்த வருஷம் 14/5/2025 ஆண்டு இரவு 11:20க்கு குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியானது மேசராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த பெயர்ச்சியானது மேசராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு அமர்வது ஒரு நல்ல அமைப்பு. சகோதரர்கள் ஒற்றுமை மேலோங்கும். சகோதரர்களால் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சிறிய தூர பிரயாணத்தினால ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தம்பி தங்கைகளுக்கு உதவி செஞ்சீங்கன்னா உங்களுடைய அமைப்புகள் நல்லாவே இருக்கும். அதே போல் ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணங்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முயற்சிகள் நல்லா இருக்குது இந்த வருஷத்தில். திருமணத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் திருமணம் ஆகி பிரச்சனை வந்தவங்க இந்த வருஷத்தில் முயற்சிகள் எடுக்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கொடுக்கும். ரொம்ப நாளாக பிரிஞ்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்பில் இருக்கிறவங்க, டைவர்ஸ் எதிர்பார்க்குறவங்க கூட சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் மேசராசிக்காரவங்களுக்கு இருக்குது. எதிலும் அவசரப்படக்கூடிய மேசராசிக்காரர்கள் இந்த வருஷம் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சி பொறுமையாக இருக்க இருக்க உங்களுக்கு நன்மைகளை செய்யும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒரு உறவில் நல்ல ஒரு மேம்பாடுகள் ஏற்படும். எதையும் கேட்டு புரிந்து செய்வது ரொம்ப நல்லது. அதே போல் சுற்றத்தார் உங்களை மதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல மதிப்பு, மரியாதை, கௌரவம் என்கின்ற அமைப்புகள்லாம் அந்த வருஷத்தில் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. மேசராசிக்காரவங்களுக்கு ஒரு சிறப்பான வருஷம் அப்படின்னு சொல்லலாம். கடந்த ஆண்டு இருந்த பண கஷ்டங்கள் நீங்கி இந்த வருஷத்தில் நல்ல முயற்சிகள் கிடைக்கக்கூடிய, புதிய வேலை அமைப்புகள், எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு குருபலம் வந்துருச்சு. அதனால இந்த வருஷத்தில் கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே போல் நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றி பெறலை அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த வருஷத்தில் எல்லா முயற்சிகளும் கைகூடி வரக்கூடிய அருமையான வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதர உதவிகள் உங்களுக்கு இந்த வருஷத்தில் நல்லாவே கிடைக்கும். அதே போல் மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு இதை செய்யலைங்கிற ஒரு மனக்கவலைகள் இருந்தாலும் கூட உங்களுக்கு செய்கிறதுக்கு உதவி பண்ணுறதுக்காக ரொம்ப ஒரு முன்னேற்பாடுகளோடு இருப்பாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. புதிய முயற்சிகள் ஏதேனும் எடுக்கும் பட்சத்தில் அனைவரும் கூடி தம்பி தங்கைகளோடு சேர்ந்து கணவன் மனைவி எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை பேசி கூடி முடிவு பண்ணிங்கன்னா ஒரு நல்ல அமைப்புகள், நல்ல ஒரு முடிவுகள், ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் குரு பெயர்ச்சி இருக்குது. தந்தை வழியில் ஒரு அனுகூலங்கள், தந்தையினுடைய சொத்துனால் ஒரு லாபம் அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே போல் சகோதரர்களுக்கு நல்லதை செஞ்சீங்கன்னா நல்லாவே இருப்பீங்க. சகோதரர்களுக்கு உதவி அதிகமாக செய்யுங்க. அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் காலம். நினைத்ததெல்லாம் நடக்க போகுது. வந்துவிட்ட அதாவது எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு கொண்டாட்டங்கள் நிறைந்த வருஷமாக இந்த வருஷம் உங்களுக்கு நல்லாவே இருக்க போது. மேசராசிக்காரவங்களுக்கு எடுத்த முயற்சியில் வெற்றி, தந்தையின் சொல் கேட்டால் நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சுயமரியாதைகள் மேலோங்கும். கௌரவத்திற்காக எதையும் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. குழந்தைகள் இல்லை என்கின்ற கஷ்டம் நீங்கி இந்த வருஷத்தில் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தையெல்லாம் பிறக்கக்கூடிய, குழந்தைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் அனைவரிடத்திலும் சுற்றத்தாரும் உங்களை தேடி வந்து சேரக்கூடிய அனைத்து வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மேசராசிக்காரவங்களுக்கு குரு பெயர்ச்சி ஒரு நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்புகளில் இருக்குது. இருந்தாலும் ஏழரை சனி என்பது அது ஒரு பகுதியில் வரட்டும். அது ஏழரை சனி அமைப்புகளில் அடுத்ததாக பார்க்கலாம். 11ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால பண கஷ்டங்கள் தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இருந்த கடன்கள் எல்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே நிறைய கடன் வாங்கிட்டேன்னு சொல்லி கவலையில் இருக்கிறவங்களுக்கு கவலைகள் தீரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த வருஷம் உங்களுக்கு குரு பெயர்ச்சி வந்து நன்மைகளை செய்கிறதுக்காண்டி இந்த குரு வந்து 3ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆயிருக்கார். இந்த பெயர்ச்சியானது பெரும்பகுதியாக மேசராசிக்காரர்களுக்கு நன்மையை செய்யும் அப்படிங்கிறது மாதிரியான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. கல்யாணம் ஆகலை, பொண்ணு கிடைக்கலைன்னு கவலையில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு நல்ல பெண் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குருபலம் வந்துவிட்டால், குருபலம் அப்படின்னு சொன்னால் அது என்ன அப்படின்னு கேட்டால், ஏன் வியாழ நோக்கம் குருபலம்? 7ஆம் இடத்திற்கு குரு வர்ற, குருவின் பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு குருபலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இது என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், அதாவது பெண் கிடைக்கல அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறவங்களுக்கு ஒரு அமையாத வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பொண்ணு பார்த்தேன், இதில் இடிக்குது, அதை ஏதாவது சொல்கிறாங்க, பண்ணுறாங்க, வைக்கிறாங்க, அழகு இல்லை, இது மாதிரியான சில பிரச்சனைகள் வரும். அவங்களுக்கு இந்த மாதிரி குருபலம் வரும் பொழுது பிடிக்காத பெண்களை வந்து ஒதுக்கிட்டு ஒரு நல்ல பெண்ணாக கிடைக்கக்கூடிய ஒரு அழகான மனைவியை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மனசுக்கு தகுந்தபடி ஒரு பெண் அமையக்கூடிய வாய்ப்புகளை இந்த வருஷத்தில் கொடுக்கும். அப்படிங்கிறதுனால சில அமைப்புகளின்படி இந்த வந்து உங்களுடைய ஜாதகத்தில் திருமணம் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் வர்றவங்களுக்கு இந்த வருஷத்தில் பார்க்கையில ஒரு நல்ல பெண், எதிலும் புத்திசாலித்தனமாக ஒரு பணம் காசுல ஒரு வசதியாக இருக்கக்கூடிய பெண்ணை எதிர்பார்க்குறவங்களுக்கு அது மாதிரியான வாய்ப்புகள் உள்ள ஒரு நல்ல பெண் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால தான் குருபலத்தை ஏன் எல்லாரும் முன்னெடுத்து போகிறாங்க அப்படின்னு கேட்டால், எல்லாரும் எல்லா இடத்துலையும் குருபலம் வந்துருச்சு, வியாழ நோக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே இதுதான், வேற ஒன்றும் இல்லை. குருபலம்னா என்ன, ஒரு பெண் பார்க்க போகிறோம், அவங்க பொண்ணு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க மற்ற நேரத்துகளில். குருபலம் வந்துருச்சுன்னா டக்குன்னு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கும், அவங்களுடைய வீடு வாசல்லாம் பிடிச்சிருக்கும், உடனே பேசி நிச்சயம் பண்ணுற மாதிரியான அமைப்புகள் கிடைக்கும். இதுதாங்க குருபலத்தினுடைய அமைப்பு. இது தெரியாமல் ரொம்ப பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, குருபலம் வந்துருச்சா வந்துருச்சான்னு கேட்குறீங்க. குருபலத்துக்கும் திருமணத்துக்கும் சம்மந்தம் இல்லை. இருந்தாலும் குருபலம் இருக்கையில் திருமணம் பண்ணுறது ஒரு சிறப்பான அமைப்புகளை தரும். அப்படிங்கிறதுனால ஒரு நன்மையான அமைப்புகளை தர்றதுக்கு தான் குருபலம் நமக்கு தேவை. அதாவது அதிகப்படியான நன்மைகளை எதிர்பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லி வயசாயிருச்சு அப்படின்னு சொல்லி வெயிட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகளை இந்த வருஷம் குரு பெயர்ச்சி மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக தரும் அப்படிங்கிறதுனாலையும் 11ஆம் இடத்தை குருவாக்குறதுனால நல்ல ஒரு முயற்சிகள் அண்ணன் தங்கை போன்றவர்கள் உங்களுடன் சேர்ந்து ஒரு முயற்சி செஞ்சு உங்களுக்கு திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை இந்த வருஷத்துல கொடுக்கும் அப்படிங்கிறதுனால மேசராசிக்காரவங்களுக்கு என்னதான் இருந்தாலும் முயற்சிகளில் வந்து கைவிடாதீங்க, முயற்சிகளை வந்து கடுமையாக எடுங்க. இதுவரையிலும் எடுத்து வந்த முயற்சிகள் இனிமேல் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதுவரையிலும் முயற்சியில் தோல்வியாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வருஷத்தில் எந்த முயற்சி எடுத்தாலும் ஒரு தொழில், ஒரு அரசாங்க வேலை, இது போன்ற அமைப்புகளில் முயற்சி எடுக்கக்கூடிய மேசராசிக்காரவங்களுக்கு, ஏன்னா அரசு வேலையில் அதிகமாக ஆர்வம் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னு கேட்டால் செவ்வாயினுடைய ராசி இல்லையா, முதன்மையான ராசி, அங்கே சூரியன் உச்சம் வேற ஆகிறார். இது போன்ற அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு அரசு வேலையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன இருக்கிறவங்களுக்கு, அரசு வேலை வேணும் அப்படின்னு சொல்லி என்ன இருக்கிறவங்களுக்கு அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா குருபலம் வந்துருச்சு இல்லையா, எங்கே போனாலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு தான் அந்த குருபலம் தேவை. ஏழாம் இடம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நல்ல நண்பர்களை வந்து இந்த நேரத்தில் கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நல்ல நண்பர் கிடைத்தா அவர்னால ஒரு உதவி கிடைக்கும் அப்படிங்கிறதுனால, நல்ல நண்பர்னால என்ன கிடைக்கும், ஒரு வேலைக்கு போகிறோம், அவர் ஒரு வேலைக்கு போகிறாரு, அதே கம்பெனியில் உங்களுக்கு ஒரு நல்ல வேலையாக கிடைக்கும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு அமைப்புகளை கிடைக்கிறதுனால தான் இந்த குருபலத்தை பெரும்பகுதியான நன்மைகள் செய்யக்கூடிய அமைப்புகளுக்கு இந்த குருபலத்தை நம்ம வந்து எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுனால இந்த குருவின் பூரண நன்மைகளை பெறுவதற்கு இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் ஒரு அருமையான வருஷம். அதனால தான் கூட்டு முயற்சியாக எடுக்கும் பொழுது ஒரு கணவன் மனைவி சேர்ந்து மட்டும் எடுக்காம அதோடு சகோதரர்களையும் இணைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. சகோதரர்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா நீங்க இந்த வருஷத்துல நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களை முதன்மையானவராக காட்டணும் அப்படிங்கிறதுனால உங்களுடைய தம்பி தங்கைகளுக்கு திருமணம் ஆகலைன்னா கூட நீங்க முயற்சி செஞ்சால் அது நடக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கு வந்துடும். அதனால இந்த வருஷம் மேசராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல சுப வருஷமாக, எல்லாமே சுபத்துவமாக நடக்கக்கூடிய அருமையான வருஷமாக இருக்கு. வாழ்த்துக்கள்.